வணக்கம். உலக புகழ்மிக்க டைட்டானிக் பொருட்காட்சி, அதாவது அந்த திரைப்படத்தினுடைய கப்பல் பொருட்காட்சி போட்டிருந்தாங்க பாருங்களேன். அங்கே நான் போகிறப்ப எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அங்கே டைட்டானிக்கோட ஹீரோயின் ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க முக லட்சம்லாம் பார்த்தா தென்னிந்திய பெண் முக வெட்டு மாதிரியே இருந்துச்சு. அப்படி ஒரு அழகு பாருங்களேன். அவங்க அணிந்திருந்த ஆடைகள் ராணி ஆடைகள் அப்படியே அழகாக தைச்சிருந்தாங்க. அது என்னை மிகவும் கவர்ந்தது. அது மாதிரி அந்த பொருட்காட்சியில் சில விஷயங்களை நான் பார்த்தேன். நிறைய கைத்தொழில் சம்பந்தமான விஷயங்கள் அங்கே இருந்துச்சு பாருங்களேன். அப்போ நான் எதிர்பார்க்காம போனப்போ நம்ம இந்த வீடியோ மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும், அதாவது பெண்களுக்கு அதிக பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி நான் எடுக்க போனேன். அங்கே நான் எடுத்த அந்த கப்பலுக்குள்ளே எடுத்த புகைப்படங்களை உங்கள் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதில் பார்த்தா நம்ம பயிற்சியில் எடுக்கக்கூடிய செயற்கை மலர்கள் அதெல்லாம் அழகாக வச்சுருந்தாங்க பாருங்களேன். அதே மாதிரி அதே நிஜ மலர்கள் மாதிரியே இருந்துச்சு. அப்போ கோர்ஸ்லெல்லாம் இதெல்லாம் நல்லா சொல்லி கொடுக்குறாங்க பாருங்களேன். அப்போ எல்லா விஷயத்துலேயும் இந்த மலர்கள், ஆடைகள் இதெல்லாம் முக்கியத்துவப்படுது பாருங்களேன். பெண்கள் அதிக விரும்புவாங்க இந்த மலர்கள், ஆடைகள் இதெல்லாம். அப்போ ஒரு திரைப்படத்தில் கூட ஒரு ஹீரோயினுக்கு அந்த ஆடைகள் ரொம்ப அழகாக தைச்சிருக்காங்க போல பாருங்கள். அதிலெல்லாம் கூட நான் டைட்டானிக் ஹீரோயின் பக்கத்துலலாம் கூட அந்த ட்ரெஸ்ஸுக்காக நின்று எடுத்திருக்கேன். நிறைய செட்டிங்ஸு நல்லா பண்ணியிருந்தாங்க. நெஜோ கப்பல் மாதிரியே இருந்துச்சு பாருங்களேன். நான் நெஜோ கப்பலில் இருந்த அந்த உணர்வு எனக்குள்ளே இருந்துச்சு. அதில் ரொம்ப ரசனை மிக்க விஷயங்களை நான் வந்து பார்த்தேன். அப்போ நான் அணிந்த ஆடை அந்த கப்பலுக்குள்ளே ரொம்ப பிரதிபலிச்சு பாருங்களேன். நான் வந்து ஒரு ஃபோட்டோக்காக நல்ல ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு போகணுன்னு நான் நினச்சேன். நான் நினச்சதை காட்டிலும் அந்த ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் போட்டுட்டு போன ட்ரெஸ் அந்த கப்பலுக்குள்ளே ஒரு வீடியோ கொடுக்குறப்ப ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். நான் நினச்சதை காட்டிலும் நல்லா இருந்துச்சு. இந்த ஹீரோயின் அவ்வளோ அழகு. இந்த டைட்டானிக் ஹீரோயின் பாருங்களேன், அந்த முக வெட்டுக்கும் அவங்க அணிந்திருந்த ட்ரெஸ்ஸும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்போ பெண்கள் நல்ல கைத்தொழிலெலாம் கற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி நான் புதுசாக ஒரு சின்ன கடை ஆரம்பிச்சிருக்கேன், இன்னொரு பிரான்ச். அதிலலாம் பார்த்திங்கன்னா பெண்களுடைய ஃபோட்டோக்கள், அதாவது அந்த போர்டு இதெல்லாம் ரொம்ப நான் ரசித்து வச்சுருக்கேன் பாருங்களேன். பெண்கள் இதெல்லாம் நல்லா கற்றுக்கொள்ளலாம். என்னோடய பயிற்சி மையத்தில் தையல், அனைத்து எம்ப்ராய்டர்கள், பல கைத்தொழில்கள், டால் மேக்கிங், அப்புறமா நிறைய செயற்கை மலர்கள் செய்கிறது, நிறைய ஆரி ஒர்க்ஸு இதெல்லாம் வந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்களேன். சான்றிதழ்களும் நான் வழங்குறேன். அதனால் என் பயிற்சி மையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். அதனால் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒரு பொருட்காட்சி எங்கேயோ போகிற போகும் பொழுது அதில் நல்ல ஆடைகள் முக்கியத்துவம் ப படுது பாருங்களேன். இந்த மாதிரி ஆடைகள் நம்ம தைத்து பழகும் பொழுது சின்ன சின்ன கைத்தொழில்கள் கூட நம்மளுக்கு நிறைய லாபம் ஈட்டி தருது பாருங்களேன். பெண்கள் முக்கியமாக இந்த பயிற்சி ம மையத்தை அணுகி நல்ல பயிற்சியை கற்றுக்கொண்டு நிறைய லாபம் ஈட்டலாம் பாருங்களேன். வீட்டிலிருந்தே கூட செய்யலாம். நம்ம செய்த பொருட்களை நல்லா விற்கலாம் பாருங்களேன் வீட்டிலிருந்தே கூட. இப்போ நிறைய வசதியெல்லாம் யூடியூப் மூலயமா கூட சேல் பண்ணுறாங்க. நிறைய பெண்கள் இந்த யூடியூப் மூலயமா நிறைய லாபம் ஈட்டுறாங்க பாருங்களேன். ஒரு யூடியூப் போடுறது அவ்வளோ ஈஸி இல்லை. நம்ம தொடர்ந்து போடும் பொழுது நிறைய செலவழித்து தான் போட வேண்டியது இருக்கும். அதனால் மக்களுக்கு சில விஷயங்களை, நல்ல நல்ல விஷயங்களை இந்த கைத்தொழில் சேனல்லாம் கொண்டு போகுது பாருங்களேன். அதெல்லாம் நிறைய கைத்தொழில், ட்ரெஸ்ஸு சேனல் இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகழகாக தைக்கிறாங்க. நம்மளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் பெண்களுக்கு. அதுவும் வீட்டிலேருந்தே சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல விஷயங்களாக யூடியூப்பில் வருது பாருங்களேன். யூடியூப் சேனல்லாம் நல்லா பாருங்கள். என்னுடைய சேனலையும் பாருங்கள். நிறையா பேருக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.